Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் பாராட்டே வெட்க வைத்தது. விபஞ்சியா காயந்தி விவிதம் அபதானம் பசுபதே த்வயா ஆரப்தே வக்தும் சலித சிரசா சாது வசனே ததியைர் மாதுர்யைர் அபலபித தந்திரி கல ரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிசுலயதி சோலேன நிப்ருதம். ஒரு சின்ன நாடகமே போட்டு காட்டி விடுகிறார் ஆச்சாரியால் அடுத்த ஸ்லோகத்தில். 66. நாடகம் என்றால் ஒரு சதஸில் நடக்கும். இந்த நாடகம் அம்பாளுடைய சதஸில் நடக்கிறது. அம்பாள் கச்சேரி கேட்டுக்கொண்டு ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். ஆனந்தத்தில்தான் கச்சேரி கேட்க தோன்றும். பாரமில்லாமல் வேலை தொந்தரவில்லாமல் அக்கடா என்று பாட்டு கேட்கப் போகிறோம். அம்பிகையை இப்படி விசிராந்தியாக ஆனந்த மூர்த்தியாக தியானிப்பது நமக்கும் பரம சாந்தி தரும். யார் கச்சேரி? சாக்ஷாத் சரஸ்வதி தான் வீணாகானம் பண்ணுகிறாள். எவளுடைய அனுகிரகத்தினால்தான் சங்கீதமும் சாகித்யமும் உண்டாகின்றனவோ அவளே சாகித்யங்களை பாடிக்கொண்டு அதோடு கூட வீணையும் வாசிக்கிறாள். சங்கீத கலையின் அதிதேவதையே பாடினாள். வீணாகானம் செய்தாள் என்றால் அதன் மாதுரியத்தையும் சாகித்ய பாவங்களையும் நம்மால் கல்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. விபஞ்சியா என்றால் விபஞ்சியில், விபஞ்சி என்றால் வீணை. பரிவாதினி என்னும் வீணைக்கு பெயர் உண்டு. கச்சபி என்பதாக சரஸ்வதியின் வீணைக்கு தனியாக ஒரு பெயர் உண்டு. தெய்வங்கள், மகா புருஷர்கள் ஆகியோருடைய ஆயுதங்கள், வாத்தியங்கள் முதலியவற்றுக்கு தனி பெயர் உண்டு. ஈஸ்வர தனுசுக்கு பினாகம் என்று பெயர். அதனால்தான் அவர் பினாகபாணி. மகாவிஷ்ணுவின் தனுஷ் சார்ங்கம், அதனால் அவர் சார்ங்கபாணி. அர்ஜுனன் வில்லுக்கு காண்டீவம் என்று பேர். இப்படியே வீணையை எடுத்துக்கொண்டால் நாரதர் கையிலுள்ள வீணைக்கு மகதி என்று பெயர். தும்புரு நாரத என்று அவரோடு சேர்த்து சொல்லப்படும் தும்புருவின் வீணைக்கு பேர் கலாவதி. சாக்ஷாத் சரஸ்வதியுடைய வீணைக்கு கச்சபி என்று பெயர். கச்சபம் என்றால் ஆமை. கச்சபி வீணையின் குடம் ஆமை ஷேப்பிலே இருப்பதால் அப்படி பேர். இன்றைக்கும் பிலிப்பைன்ஸில் அந்த மாதிரியான வீணை இருப்பதாகவும் அதற்கு கச்சபி என்றே அவர்கள் பேர் சொல்கிறார்கள் என்றும் ப்ரொஃபஸர் சாம்பமூர்த்தி சொன்னார். சகசரநாமத்தில் நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி என்று வருகிறது. அதே ஐடியாவைத்தான் இங்கே ஆச்சாரியால் ஒரு நாடகமாக டெவலப் செய்திருக்கிறார். இங்கே கச்சபி என்காமல் வீணையின் பொது பெயரான விபஞ்சி என்றே சொல்கிறார். விபஞ்சியா காயந்தி என்றால் வீணையில் இசைக்கிற என்று நேரர்த்தம். வீணை வாசித்து கொண்டு கூடவே பாடுகிற என்று நான் அர்த்தம் பண்ணுகிறேன். இப்படி எதை வைத்து சொல்கிறேன்? விவிதம் அபதானம் பசுபதே என்று ஸ்லோகத்தில் வருவதை வைத்துத்தான். பசுபதே பரமேஸ்வரனுடைய விவிதம் விதவிதமான அபதானம் உத்தம சரித்திரங்களை, அதாவது சிவபெருமானின் சிறப்பு பொருந்திய விருத்தாந்தங்களை சரஸ்வதி வீணையில் வாசிக்கிறாள் என்று ஸ்லோகத்தில் இருக்கிறது. கதைகளை லீலைகளை சாகித்யத்தில்தான் சொல்ல முடியும். சங்கீத அழகு மட்டுமின்றி சாகித்ய அழகும் ஈஸ்வரனின் லீலா பிரபாவங்களும் தெரிய வேண்டுமானால் அதை வாயால் பாடினால்தான் முடியும். அதனால்தான் சரஸ்வதி பாடிக்கொண்டே வீணை வாசிக்கிறாள் என்றது. நமக்கெல்லாம் நம்மை ஸ்தோத்திரம் செய்தால் உச்சி குளிரும். தெரியாத்தனத்தாலோ அல்லது நம்மிடம் ஏதோ காரியம் நடத்தி கொள்ள வேண்டுமென்று இட்டுக்கட்டியோ சொன்னால்தான் நம்மை ஸ்தோத்திரிக்க முடியும். உள்ளபடி நம்மை ஸ்தோத்திரிப்பதற்கே இல்லை என்றால் இன்னொரு விதத்தில் அம்பாளின் மகிமை எல்லையில்லாமல் இருப்பதால் அதை யாருமே உள்ளபடி தெரிந்து கொண்டு ஸ்தோத்திரிக்க முடியாதபடி இருக்கிறது. ஆனாலும் சரஸ்வதி அம்பாள் புகழை லீலைகளையா வீணையோடு பாடுகிறாள்? இல்லை, பரமேஸ்வர சரித்திரங்களைத்தான் புகழ்ந்து பாடுகிறாள். பதிவிரதா ரத்னமான பரதேவதைக்கு அதுதான் பிடிக்கும். அம்பாள் மனசு சரஸ்வதிக்கு தெரியும். சரஸ்வதிக்கு எல்லாம் தெரியும். சர்வஞா என்று அவளுக்கு பேர். ஆச்சாரியால் மாதிரி சகலமும் தெரிந்து சர்வஞ பீடம் ஏறியவர்களும் அவளுக்கு பதில் சொல்லிவிட்டு அவளை ஜெயித்து அவளுடைய அனுகிரகத்தில்தான் பீடாரோகணம் பண்ண முடியும். சர்வஞையான அவள் அம்பிகையின் மனசறிந்து ஈஸ்வர குணகானம் பண்ணுகிறாள். வீணையோடு கூட பரமேஸ்வர மகிமையும் அம்பாளுடையதைப் போலவே எல்லை இல்லாததுதான். சரஸ்வதி தன்னால் முடிந்த மட்டும் அதை பற்றி பாடிக்கொண்டு வீணாகானம் செய்கிறாள். வித்வான்கள் பிரபுக்களின் சதசில் பாடும்போது அந்த பிரபுவுக்கு எது பிடிக்கும், எப்படி பாடினால் அவர்களுடைய பகுமானத்தை வெகுமானத்தை அதிகம் பெறலாம் என்று கவனித்து சமயோஜிதமாக பாடுவார்கள். சரஸ்வதிக்கும் இந்த சாதுரியம் உண்டு. ஈஸ்வர சன்னிதானத்திலேயே அவள் வீணை வாசித்திருப்பாளானால் அம்பாள் மகிமைகளை பாடினால்தான் அவருக்கு பிரீத்தி என்று அப்படியே பண்ணியிருப்பாள். இப்போது அம்பாள் சன்னிதானத்தில் கானம் செய்ததால் அவளுக்கு பிரீத்தியாக ஈஸ்வரனை பற்றி பாடுகிறாள். சந்நிதி அம்பாளுடையது, கானம் செய்வது சரஸ்வதி. வாய்ப்பாட்டு மட்டுமின்றி சுனாதத்துக்கு பேர் போன கச்சபியும் சங்கீதாமிர்தத்தை பொழிகிறது. விஷயமோ ஈஸ்வர லீலை. இப்படி எல்லாவற்றிலும் உச்சியாக இருக்கிறது. பரமேஸ்வர சரித்திரங்களிலிருந்தே சிவானந்த பிரவாகம் பொங்கி வந்து தம்முடைய சித்த மடுவை நிரப்புவதாக ஆச்சாரியால் சிவானந்த லகரி ஆரம்பத்தில் சொல்கிறார். அப்படிப்பட்ட சிவானந்தத்தில் இப்போது சிவாவான அம்பாள் மூழ்கி விடுகிறாள். அந்த சரித்திரங்களை எழுத்தில் படித்தாலே ஆனந்தம் ஏற்பட்டு விடும். அப்படி இருக்க சரஸ்வதியே ராகம் போட்டு பாட்டாக பாடினாள் என்றால் இன்னும் எத்தனை ஆனந்தமாய் இருக்கும். சங்கீதத்தில் அம்பாள் நிரம்ப ஆனந்தம் அடைகிறாள், சொக்கி லயித்து விடுகிறாள். அவ்வப்போது தலையை அசைத்து ரசிக்கிறாள். சலித சிரசா தலையசைப்போடு என்று வருகிறது. கைத்தட்டி அப்ளாஸ் கொடுப்பதை கரகம்பம் என்றும் தலையை ஆட்டி ஆமோதிப்பதை சிரகம்பம் என்றும் சொல்வார்கள். கரகம்பத்தில் அவ்வளவு டெலிகசி, மென்மை பண்பு இல்லை. அம்பாள் சிரகம்பம் மாத்திரம்தான் பண்ணுகிறாள். கேட்பவர்கள் தங்கள் ஆனந்தத்தை வெளிப்படுத்துவதே பாடுகிறவரை மேலும் உற்சாகப்படுத்தும். நல்லதை கவனித்து சட்டென்று அதில் ரசிப்பை தெரியப்படுத்த வேண்டும். ஒருவர் நன்றாக பாடாவிட்டால் கூட நாம் ஆனந்தப்பட்டு கொண்டு உற்சாகப்படுத்தினால் அதனாலேயே அவர்களுக்கு நல்லதாக ஒன்றிரண்டு சங்கதி விழும். நன்றாக மனசு விட்டு ரசிக்க வேண்டும். நாம் தான் பெரியவர் என்று உம்மனா மூஞ்சி மாதிரி உட்கார்ந்திருக்க கூடாது. அல்லது தனக்குத்தான் விஷயம் தெரியும் என்று மூஞ்சியை கடுகடு என்று வைத்துக்கொண்டோ குற்றம் பார்த்து சுளித்து கொண்டோ இருக்கக்கூடாது. கேட்கிறவன் தப்பு எடுக்கவே வந்திருக்கிறான் என்று தெரிகிற போது வித்வானுக்கு ஒரு விளவிளப்பு ஏற்பட்டு இருக்கிற கல்பனா சக்தியும் ஓடி போய்விடும். பாட்டு, எழுத்து, படிப்பு, விளையாட்டு எதிலுமே இப்படித்தான். அம்பிகை ஆனந்தத்தோடு உற்சாகப்படுத்தப்படுத்த சரஸ்வதி பரமாத்புதமாக கானம் பண்ணிக்கொண்டே போகிறாள். இதுவரை சொன்னதத்தனையும் முதல் ஒரு வரியில் வருகிற விஷயம்தான். விபஞ்சியா காயந்தி விவிதமபதானம் பசுபதே. பரமேஸ்வரனின் விதவிதமான உத்தம சரித்திரங்களை சரஸ்வதி பாடி வீணை வாசிக்கையில் என்பது இந்த வரியின் அர்த்தம். சரஸ்வதி என்பதற்கான வார்த்தை இந்த வரியில் வரவில்லை. நாலாம் வரியில்தான் வாணி என்று வருகிறது. வாசிக்கையில் அப்புறம் என்ன? துவயா ஆரப்தே வக்தும் சலித சிரசா சாதுவசனே சலித சிரசா தலையை ஆட்டிக்கொண்டு, இதை முன்னாலேயே சொல்லிவிட்டேன். சிரக்கம்பத்தோடு கூட துவயா உன்னால், அம்பிகையால், அம்பாளை பார்த்து ஆச்சாரியால் பேசுவதால் உன்னால் என்கிறார். சாது வசனே பாராட்டு மொழி. வக்தும் ஆரப்தே சொல்ல ஆரம்பிக்கப்பட்ட போது தலையை ஆட்டிக்கொண்டிருந்த அம்பாள் சிரக்கம்பம் மட்டும் போதாது என்று இரண்டு பாராட்டு வார்த்தை சொல்ல நினைத்து ஆரம்பித்தாள். சாது வசனம் என்றால் நல்வாக்கு, குறிப்பாக ஆமோதன வார்த்தைகள். சங்கீத கச்சேரியில் பலே பேஷ் ஷபாஷ் என்கிறோமே, அதெல்லாம் சாது வசனம்தான். பிரசங்கத்தின் நடுவே here here என்பது சாது வசனம். இந்த மாதிரி பேஷ் சபாஸ் என்று ஏதோ இரண்டு வார்த்தை அம்பாள் வாயிலிருந்து உதிர்ந்து விடுகிறது. மனஸ் அப்படியே பூரித்த அம்பாளின் கண்டத்திலிருந்து சரஸ்வதியிடம் பரம பிரீத்தியோடு கூட சாது வசனம் ஏதோ ஒரு சொல் இரண்டு சொல்தான் வந்தது. முழுக்க கூட சொல்லவில்லை. வசனம் ஆரப்தே சொல்வதற்கு ஆரம்பிக்கப்பட்டவுடனேயே என்கிறார். அம்பாள் பாராட்டு வார்த்தை சொல்வதற்கு ஆரம்பித்த உடனேயே என்ன நடந்தது? ததீயை மாதுர்யை அபலபித தந்திரி கள ரவாம். ததீயை அதனுடைய, அதாவது அம்பாள் சொல்ல ஆரம்பித்த வசனத்துடைய, மாதுரியை மாதுரியத்தினால், அபலபித என்றால் மறுக்கப்பட்ட அல்லது அவமதிக்கப்பட்ட, தந்திரி வீணை தந்திகளின், தந்திரிதான் தமிழில் தந்தி என்றாயிருக்கிறது, கம்பி என்று அர்த்தம். கம்பி வழியாக டெலிகிராம் வருவதால் இதை இங்கிலீஷில் வயர் என்பது போலவே நாமும் தந்தி என்கிறோம். கலரவாம் இனிய ஒளியை. மூன்றாவது வரிக்கு அர்த்தம் அம்பாள் சொல்ல ஆரம்பித்த ஆமோதன வாக்கின் மாதுரியத்தினால் தன்னுடைய வீணை தந்திகளின் இனிய ஒளி அவமதிக்கப்பட்டதை சரஸ்வதி பார்த்து என்பது. மாதுரியத்தில் எது பரம உத்கிருஷ்டமாக இருக்கும் என்பது நாம் மானசிகமாக நினைத்து பார்த்தோமானால் கலை தெய்வமேயான சரஸ்வதியின் வீணா நாதமாகத்தான் இருக்க முடியும் என்று முடிவு கட்டுவோம். அவளுடைய வீணை தந்தியின் ரீங்காரத்துக்கும் மீட்டுக்கும் சமதையான இனிமை படைத்த எதுவுமே இருக்காது என்றே எண்ணுவோம். அப்படி ஏதாவது இருந்தால் அது சரஸ்வதியின் சாரீரமாகத்தான் இருக்கணுமென்று நினைப்போம். ஆனால் இப்போது அம்பாள் இரண்டு வார்த்தை சொல்ல ஆரம்பித்த போது அம்பாள் கானம் பண்ணவில்லை, பேச்சாகத்தான் பேசினாள். அது கூட பிராச அனுப்ராசம் போட்டு நீளமாக என்னமோ பேசிவிடவில்லை, பேச ஆரம்பிக்கவே செய்தாள், அவ்வளவுதான். இப்படி அவள் வாக்கிலிருந்து இரண்டு அக்ஷரம் வசன நடையில் எழுந்தவுடனேயே வாணியின் வீணாநாதமும் சாரீரநாதமும் அதற்கு தோற்றே போய்விட்டன. அம்பாளுடைய முக சந்திரிகையான அமிர்தத்துக்கு முன்னால் நிஜ சந்திரிகையின் அமிர்தம் புளித்த கஞ்சியானது போல இவளுடைய சனகால பேச்சுவார்த்தையின் மதுரத்துக்கு முன்னால் விதவிதமாக இத்தனை நாழி பாடிய சரஸ்வதியின் குரலும் அவள் வாசித்த வீணா கானத்தின் மதுரமும் அவ்வளவும் இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டது. தன் குரல் அம்பாளிடம் தோற்றுப்போனதில் சரஸ்வதி பாட்டை நிறுத்திவிட்டு தலையை குனிந்து கொண்டு விட்டாள். வீணை அவமதிக்கப்பட்டதே, அதற்கு என்ன செய்தாள்? நிஜாம் வீணாம் வாணி நிசுலயதி சோழேன நிப்ருதம். நிஜாம் தன்னுடைய, வீணாம் வீணையை, சோழேன உரையினால், நிப்ருதம் வெளியில் தெரியாதபடி மறைத்து, வாணி சரஸ்வதி, நிசுலயதி மூடுகிறாள். அம்பாளுடைய பேச்சின் இனிமையில் தன் வீணை நாதம் அடிபட்டு போனதை பார்த்து சரஸ்வதி தன்னுடைய அந்த வீணையை வெளியில் தெரியாதபடி உரையினால் மூடி மறைத்து விட்டாள் என்று அர்த்தம். சாதாரண வித்வான்களாக இருந்தால் தங்களை விட இன்னொருவரிடத்தில் திறமை இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சரஸ்வதி அப்படிப்பட்டவள் இல்லை. அதனால் அம்பாளுடைய கண்டத்திலிருந்து வந்த சுனாதத்துக்கு தன் வீணாநாதம் உரை போட காணாது என்று ஹிருதயபூர்வமாக ஏற்றுக்கொண்டாள். உடனே அதை உரை போட்டு மூடிவிட்டாள். அதாவது அம்பாள்தான் தன் கானத்தை மெச்சி சபா சொல்கிறாளே என்று இவள் வாசித்து கொண்டே போகவில்லை. மனஸ்வினியாக இருக்கப்பட்ட அம்பிகை தன்னுடைய குரலிலேயே இத்தனை இனிமை இருந்தும் சரஸ்வதியை பெருமைப்படுத்த நினைத்து சிரக்கம்பத்தோடு பாராட்டினாள். பாராட்டு மொழி சரஸ்வதியை மேலும் உற்சாகப்படுத்துவதற்கு பதில் வெட்கி தலைக்குனியவே வைத்தது. இதில் இரண்டு பேருடைய பெருமையும் தெரிகிறது. சூரியனுக்கு முன்னால் விட்டில் பூச்சி பறந்து காட்டினார் போல இப்பேற்பட்ட மதுர கண்டம் படைத்தவளுக்கு முன்னால் நம் கான வித்தையை காட்டினோமே, பெற்ற தாயிடம் கற்ற வித்தை என்பது நிஜமாய்விட்டதே என்று சரஸ்வதி தலை குனிந்து கொண்டாள். இவள் தலையை குனிந்து கொண்டாள். ஆனால் வீணை சமாச்சாரம் அது குடம் என்கிற பெரிய ஆமை மாதிரி தலையை அப்படியே தானே விரைப்பாய் வைத்து கொண்டிருந்தது. ஆனால் அம்பாளிடம் படு தோல்வி அடைந்த பின் அதற்கு வெளியிலே தலை காட்ட என்ன யோகியதை? திவாலாகிவிட்டால் தலையில் துணியை போட்டுக்கொண்டு போனான் என்பார்கள். வீரர்கள் மானபங்கு பட்டாலும் தலையை துணியால் மூடிக்கொண்டு ஓடுவார்கள். சாஸ்திரப்படி நாங்கள் சன்னியாசிகள்தான் எப்போதும் தலையில் துணியை போட்டுக்கொள்ள வேண்டியவர்கள்.
தோற்றுப்போன வீணை மூஞ்சியை வெளியே காட்டப்படாது என்று சரஸ்வதி நினைத்தாள். அவள் சத்தியமுள்ளவள். அதனால் அம்பாளே ஸ்லாகித்தாலும் கூட அதை ஒப்புக்கொள்ளாமல் அந்த விபஞ்சி மூஞ்சியை வெளியே காட்டாதபடி அதனுடைய உரையை நன்றாக இழுத்து மூடிவிட்டாள். வாய்ப்பாட்டை நறுக்கென்று நிறுத்திவிட முடியும். தந்தி நாதம் அப்படி இல்லை. அதற்கு அனுரணனம் என்று ஒன்று உண்டு. அதாவது ஒரு மீட்டு மீட்டிவிட்டால் அது தானாகவே ரீங்காரமாக நீண்டு ஒலித்து கொண்டு போய் விட்டுத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். ஒரு மணியை அடித்தால் டிங் இங் என்று அந்த ஓசை இழுத்து கொண்டே போய் அடங்க எவ்வளவு நாழியாகிறது. தந்திரி வாத்தியங்கள் இப்படித்தான். அதனால் அம்பாளின் சாது வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் சரஸ்வதி தன் வாய்ப்பாட்டை நிறுத்தி கொண்ட மாதிரி இல்லாமல் வீணையில் பழைய மீட்டின் டொயங் அனுரணமாக இழுத்துக்கொண்டே போயிருக்கும். அதனால்தான் வாயை மூடிக்கோ என்கிறார் போல சரஸ்வதி அதை உரையால் மூடிவிட்டாள். இப்படி பல தினுசாக கல்பனை பண்ணி அனுபவிக்கலாம். இன்னொன்று கூட தோன்றுகிறது. அம்பாள் சந்தோஷப்பட்டது, தலையசைத்தது, சாது வசனம் சொன்னது எல்லாம் வாஸ்தவம். ஆனால் இதெல்லாம் சரஸ்வதியின் சங்கீதத்தை உத்தேசித்துத்தானா? பின்னே வேறெதை உத்தேசித்ததாக இருக்கும்? சரஸ்வதி பாடினதெல்லாம் ஈஸ்வர லீலை. அவளுடைய கானத்தை முக்கியமானதாக கவனிக்காமல் அவள் பாடும் சாகித்யத்தையே கவனித்து பதியின் சரித்திரங்களை எண்ணியே அம்பாள் சந்தோஷப்பட்டு சிரக்கம்பம் ஆகாகாரம் செய்திருக்கலாம் அல்லவா? அல்லது இந்த மகிமைகளை சொல்லும் சாகித்யங்கள் இலக்கிய ரீதியில் அழகாயிருக்கின்றன என்பதாக ரசித்திருக்கலாம் அல்லவா? அம்பாளுடைய மதுர கண்டத்தை கேட்டவுடன் சரஸ்வதியும் இப்படி நினைத்திருக்கலாம். இப்பேற்பட்ட நாதாமிருதத்தை கண்டத்திலே கொண்ட அம்பாள் என் கானத்தை ரசித்திருக்கவே முடியாது. அவள் ஆனந்தப்பட்டு தலையசைத்ததெல்லாம் ஈஸ்வர லீலா வைபவத்துக்காகவோ சாகித்ய விசேஷத்துக்காகவோ தான். நம் பாட்டை ரசிக்கிறாள் என்று அசடு மாதிரி நினைத்து நான் பாட்டுக்கு கானம் பண்ணிக்கொண்டே போனேனே என்று இப்படி சரஸ்வதிக்கு தோன்றியிருக்கலாம். இது அவமானத்தை ரொம்பவும் ஜாஸ்தியாக்கி இருக்கும். மொத்தத்தில் ஸ்லோகம் ஒரு நாடகமாக இருக்கிறது. தேவி சன்னதி, சரஸ்வதி வீணை வாசித்து பாடுவது, பரமேஸ்வர லீலைகள் கிருதிகளில் விரிவது, அம்பாள் சந்தோஷப்பட்டு தலையை அசைப்பது, வாய்விட்டு ஆகாரம் பண்ணுவது, அதன் அலாதியான மாதுரியம், சரஸ்வதி வெட்கப்பட்டு தலை குனிவது, வீணையை இழுத்து மூடுவது என்று சீன் சீனாக போகிறது. நம் மனசுக்குள் போட்டு பார்த்து கொள்ள வேண்டிய நாடகம். சோழேன என்றால் உரையால் என்று சொன்னேன். சோழி உரை, லவும் லவும் ஒன்றுக்கொன்று மாறி வரும். சோழி என்பது சோழி என்றும் வரும். ஜடவஸ்துக்களானால் சோழி என்பது உரை, மனுஷர்களானால் அதுவே சட்டை என்று அர்த்தம் கொடுக்கும். மனுஷனுக்கு சட்டை மாதிரி தானே மற்றவற்றுக்கு உரை. இக்காலத்தில் ஸ்திரீகளுடைய சட்டைக்கு சோழி என்று பேர் வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். சோளம் என்று ஒரு தானியம் இருக்கிறது. தானிய வகைக்குள்ளேயே அநேக தானிய மணிகளை அடுக்கி வைத்து அவற்றுக்கு உரை மாதிரி தோல் மூடியிருப்பதை சோழப்பொறி ஒன்றில்தான் பார்க்கிறோம். உரை போட்டு கொண்டிருப்பதால் தான் அதுவே சோழம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. சோழ தேசத்துக்கும் உறையூரே தலைநகராக இருந்திருக்கிறது. அம்பாளுடைய ரூப சௌந்தரியத்தை அங்க அங்கமாக வர்ணித்து கொண்டே வரும்போது இங்கே அவளுடைய வாக் சௌந்தரியத்தை நாம் கல்பித்து பார்த்து கொள்ளும்படியாக ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார். அவளுடைய அனுகிரகத்தால் சங்கீதம் சாகித்யம் இரண்டிலும் நைபுண்ணியம் பெறலாம் என்பதையும் இதன் மூலம் உணர்த்துகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.